தமது பாடல்களை மேடைகளில் அனுமதியின்றி பாடக்கூடாது என பாடகர் எஸ்.பி. பாலசுப்ரமணியத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதனால் இனிமேல் இளையராஜா இசையமைத்த பாடல்களை பாடப்போவதில்லை என எஸ்.பி. பாலசுப்ரமணியம் கூறியுள்ளார். அமெரிக்காவில் குழுவினருடன் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றுள்ள எஸ்.பி. பாலசுப்ரமணியம் தமது Facebook பதிவில் இளையராஜா சார்பில் அவரது வழக்கறிஞர் தமக்கும் மகன் சரண், பாடகி சித்ரா ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இளையராஜா கம்போஸ் செய்த பாடல்களை அவரது அனுமதியின்றி யாரும் மேடையில் பாடவோ இசை கச்சேரிகள் நடத்தவோ கூடாது என்றும் அதையும் மீறி செயல்பட்டால் அபராத தொகையை சட்டப்படி செலுத்த வேண்டும் எனவும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக எஸ்.பி. பாலசுப்ரமணியம் குறிப்பிட்டுள்ளார். காப்புரிமை சட்டம் குறித்து தமக்கு எதுவும் தெரியாது எனவும் இந்த சட்டத்தை ஏற்று இனி மேடைகளில் இளையராஜாவின் பாடல்களை தானும் தங்கள் அணியினரும் பாடமாட்டோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமக்கு காப்புரிமை சட்டம் குறித்த அறிவு கிடையாது என்றும் இதுதான் சட்டம் என்றால் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாகவும் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் கூறியுள்ளார். கடவுளின் ஆசீர்வாதத்தில் இளையராஜா தவிர பல இசையமைப்பாளர்களின் இசையில் தாம் பாடல்கள் பாடியிருப்பதாகவும் அந்த பாடல்களை இனிவரும் கச்சேரிகளில் பாடப்போவதாகவும் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் குறிப்பிட்டுள்ளார்.